ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது garlic bread தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து ஒரு ரூம் டெம்ப்ரேச்சரில் இருக்கணும், அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கட்டியாக இருக்குது, அதனால் ஸ்பூனில் நான் இந்த மாதிரி அமுத்தி விடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம கார்லிக் வந்து ஒரு முழு பூண்டை எடுத்து உரித்து நான் திருவி வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதோட அதிகமாக சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், இதுவே கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கா பட்டரில் உப்பு இருந்தால் உப்பு சேர்க்க வேணாம், உப்பு இல்லாட்டினா மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஆரிகானோ சேர்த்துருக்கேன். ஆரிகானோலேயும் உப்பு இருக்கும், பட்டர்லேயும் உப்பு இருக்கும், அதனால் கண்டிப்பாக உப்பு சேர்க்காதீங்க. இப்போ நல்லா நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆரிகானோ இல்லாட்டினா நீங்கள் வெறும் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் ப்ரெட் ஸ்லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டில் எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தடவி விடுங்க. ஓரங்களில், நடுவில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா தடவி விடுங்க. இப்போ நல்லா தடவியாச்சு. நம்ம அடுத்த ப்ரெட்டுலேயும் இந்த மாதிரி தடவிக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமும் தடவணும். இப்போ ஒரு பக்கம் தடவிட்டு ஒரு பக்கம் தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம தடவிக்கலாம். இப்போ ரெண்டு ப்ரெட்லேயும் நல்லா இந்த மாதிரி பட்டரை நல்லா தடவி விடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பட்டர் தடவுன பக்கம் நம்ம சேர்த்துக்கலாம் ப்ரெட்டை. இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி ஸ்பூன் வச்சு நம்ம ப்ரெட்டை லைட்டாக இந்த மாதிரி பிடிச்சிட்டு தடவி விடுங்க. இது குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக விடலாம். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு மூணு ஸ்லேஸ் சாப்பிட்டாலே நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்லாம், அப்புறம் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், டின்னருக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஈடு வெந்துருச்சு. நம்ம அடுத்த ப்ரெட்டையும் இதே மாதிரி போட்டு பொரிச்சுக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ நம்மக்கிட்ட இருக்க எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி தடவி பொரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வெறுமனே கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.